அனைவருக்கும் வணக்கம். Advance class students அனைவருக்கும் good morning, good afternoon, good evening. இப்போ நம்ம பின் பீஸுக்கு எப்படி வந்துட்டு ஒரு துணியில் எப்படி உயரம் எடுக்கணும், அந்த உயரம் எடுத்த அளவுகள்லேருந்து நம்ம எவ்வளோ தையலுக்கு விடணும், அதுக்கப்புறம் பாடி சுற்றளவு எவ்வளோ எடுக்கணும், அதை எப்படி வந்து மார்க்கிங் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம் பார்க்குறோம். ஏன்னா இது நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளுடைய நெக்கோட அகலம் எப்படி வைக்கணும், இறக்கத்தை எப்படி வைக்கணும், அதுக்கப்புறம் ஷோல்ட்ரு எப்படி வைக்கணும், ஆம்ஹோல் சுற்றளவை வந்து எவ்வளோ இருந்தால் எவ்வளோ வளைவுகள் வந்து வைக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியும். ஒரு துணியில் எடுத்துக்கிட்டோன்னா அந்த துணியில் ஃபஸ்ட்டு நம்மளுடைய பாடியோட உயரம் எவ்வளோ தேவையோ அதில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கணும். இப்போ யாருக்காக இருந்தாலும் நம்மளுடைய உயரம் வந்து இப்போ உங்களுக்கு நான் ஒரு அளவு கொடுத்துருக்கேன், அதை விட வேறு யாருக்கும் வந்துட்டு இது அளவுகள் கூடவோ கம்மியாகவோ இருந்தால் நீங்கள் அந்த அளவுகளில் இருந்து இதை என்ன பண்ணிக்கணும், இந்த அளவுகளை வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுதான் மெயின். இப்போ பின்னாடி உயரம் வந்து பன்னெண்டு இன்ச்சாக இருந்தால் பின் பீஸ் உயரம் வந்து நம்ம பின்னாடி எடுக்கிறோம்ல, அந்த லென்த்து வந்து பன்னெண்டு இன்ச் இருந்துச்சுன்னா சாதா ப்ளவுஸாக இருந்தால் ரெண்டு இன்ச்சும் லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து ஒரு இன்ச்சும் வைக்கணும். அதை மறந்துடாதீங்க. சாதா ப்ளவுஸாக இருந்தால் ரெண்டு இன்ச்சும் லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ஒரு இன்ச்சும் வச்சா போதும் தையலுக்கு. இந்த ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ரெண்டு இன்ச்சுங்கிறது கீழே வந்து ஒன்றரை இன்ச்சும் மேலே வந்து ஷோல்டருக்கு அரை இன்ச்சும் போயிடும். அதுதான் உயரம். ஓகேங்களா? உயரம் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம பன்னெண்டு இன்ச்சு எடுத்துட்டோம். அதோட ரெண்டு இன்ச்சு சேர்த்து என்ன பண்ண போகிறோம், பதினாலு இன்ச்சு வந்து நம்ம ஹைட் வச்சுருவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது முடிஞ்சிருச்சு, உயரம் எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்து பாடி சுற்றளவு. பாடி சுற்றளவில் நம்ம எங்கே உயரம் எடுத்திருக்கோமோ அங்கே இருந்து பாடி சுற்றளவு, உங்களுடைய பாடி சுற்றளவு எவ்வளோ? இப்போ இருபத்தி எட்டு இன்ச்சாக இருந்துச்சு மொத்த சுற்றளவு, பாடி சுற்றளவு மார்பு சுற்றளவு ரெண்டுமே ஒன்று தான். நான் வந்துட்டு பாடி சுற்றளவுன்னு போட்டிருக்கேன். அந்த பாடி சுற்றளவு நான் எடுக்க சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எடுக்கிறப்ப அதில் இருபத்தி எட்டு இன்ச்சு வந்துச்சு அப்படின்னா ஏழு இன்ச்சு அதோட நம்ம ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்துக்கணும். இது எப்படி மேம் இந்த ஏழு இன்ச்சுங்கிறது எப்படி வந்துருச்சு வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக தான் நான் மேலே வந்து போட்டிருக்கேன்.
மொத்தம் நம்மளுடைய சுற்றளவை வந்து நாலு பகுதியாக வந்து நம்ம பிரிச்சுப்போம். அதில் இருபத்தி எட்டில் ஒரு பங்கு வந்து எடுப்போம். அதாவது நம்ம துணியை வந்து ரெட்டையாக தானே போடுவோம். ரெட்டையாக போடுறப்ப மடிப்பு பகுதி வந்து நமக்கு வந்து பேக் பீஸ் வந்து மடிப்பு பகுதியாக இருக்கும். அப்போ நமக்கு என்னவா கிடைக்கும்? அது வந்து ரெண்டு பீஸாக நமக்கு கிடைக்கும். அதில் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பாதி பங்கு நம்ம ஒரு பங்காக நீங்கள் எடுத்துக்கணும். இந்த இருபத்தி எட்டில் ஒரு பங்கு வந்து எடுத்துக்கணும். அது எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறதையும் மேலே போட்டிருக்கேன் பாருங்கள். அதை நாலால் வகுத்து ஏழு ப்ளஸ் வந்துட்டு ஒன்றரை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அப்படி பார்த்தா பதினாலு தானே வரணும், நீங்கள் என்ன ஏழு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. மடிப்பு பகுதியாக போடுறப்ப நமக்கு எப்படி இருக்கும், அது வந்து பதினாலு ஏழு ஏழு இன்ச்சாக வரும். நம்ம துணியை விரிச்சிட்டோன்னா அது பதினாலு இன்ச் வந்துடும். ஓகேங்களா? ப்ளஸ்ஸுக்கு அப்புறம் போட்டிருக்கிறது பூராமே தையலுக்கு தான். ஓகேங்களா? ஹைட்டுக்கு வந்து ரெண்டு இன்ச்சும் பாடி சுற்றளவுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சும் ஆட் பண்ணி இப்போ இருபத்தி எட்டுனா ஏழு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை எட்டரை இன்ச்சாக என்ன பண்ணணும், நம்ம லென்த்து வச்சு லென்த்து வச்சு என்ன பண்ணிடணும், அகலத்தை வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மார்க் பண்ணிடணும், ஒரு கட்டம் போட்டணும் இதில் காமிச்ச மாதிரி. இது உயரமும் பாடி சுற்றளவும் எடுக்கிற முறை. அதுக்கடுத்து ஆம்ஹோல் சுற்றளவு. ஆம்ஹோல் சுற்றளவு பன்னிரெண்டாக இருந்தால், நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ஷோல்டர்லேருந்து சுத்திலுக்கு வந்து எடுக்கிறது எவ்வளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் சொல்லியிருக்கேன் இல்லையா. அப்படி எடுக்கிறப்ப அந்த அளவு வந்து பன்னெண்டு இன்ச்சாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஆறு ப்ளஸ் அரை, அதாவது அதை வந்து ரெண்டால் வகுத்துக்கணும். அதாவது ரெண்டு ஒரு இதாக எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒன் சைடு தான் நம்ம வந்து அளவுகள் வ இது பண்ண போகிறோம். இது மொத்த அளவுகள். நான் அதனால் வந்துட்டு நான் ஒன் சைடுக்குரிய அளவை மட்டும் போட்டிருக்கேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது ஆறு ப்ளஸ் அரைங்கிறது வந்து ஷோல்டருக்கு சேர்த்தும், ஒன்றரைங்கிறது வந்து அதுக்கப்புறம் அந்த பாடி சுற்றளவில் ஒன்றரை இன்ச் வருது பார்த்தீங்களா, அதுவும் இது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பன்னெண்டு ஆம்கோல் சுற்றளவு இருந்தால் நம்ம வைக்க வேண்டிய அளவு ஆறு ப்ளஸ் அதோட அரை ஆறரை வைக்கணும் பேக் பீஸ்கில். பதிமூணாக இருந்தால் ஆறரை ப்ளஸ் அரை ஏழு வைக்கணும். பதினாலுனா ஏழு ப்ளஸ் அரை ஏழரை வைக்கணும். பதினஞ்சாக இருந்தால் ஏழரை ப்ளஸ் அரை ஏழரை எட்டு வைக்கணும். பதினாறாக இருந்தால் எட்டு ப்ளஸ் அரை எட்டரையாக வைக்கணும். பதினேழாக இருந்தால் எட்டரை ப்ளஸ் அரை ஒம்போதாக வைக்கணும். பதினெட்டு இன்ச்சு பதினெட்டு இன்ச்சு சுற்றளவாக இருந்தால் ஒம்போதரை ஒம்பது ப்ளஸ் அரை ஒம்போதரையாக வைக்கணும்.
ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு அளவுகள் இரு எடுக்கிற முறை. இதை விட கம்மியாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இது ஒரு பதினோரு இன்ச்சாக இருந்துச்சு அப்படின்னா அஞ்சரை ப்ளஸ் அரை ஆறு வைக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு சுற்றளவுகளை எடுத்து அதில் வந்து அளவுகள் போடுற முறை. உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸில் வந்து இதோட விளக்கம் எல்லாமே புரியும். இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.